Tamil Thalaivas versus U Mumba match இன்றைக்கி நடக்க போகுது. இந்த மேட்சுக்கான ப்ரிவ்யூ தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெண்டு டீம்ஸோட அட்வான்டேஜஸ் என்ன, வீக்னஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் தமிழ் தலைவாஸ் டீமோட ஸ்டார்டிங் செவன் என்னவா இருக்க சான்ஸ் இருக்குது, எந்தெந்த பிளேஸ்லாம் ப்ளே பண்ணுவாங்க அப்படிங்கிறதையுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் தலைவாஸ் டீமுக்கு இதுக்கப்புறம் வரப்போகிற மேட்சஸ் எல்லாமே ரொம்பவே முக்கியமான மேட்சாக இருக்க போகுது. அடுத்து வரப்போகிற ஒம்பது மேட்சஸில் ஏழு மேட்சை நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் வின் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு பொசிஷன்லேயே நம்மளால் பிளே ஆஃப்ஸுக்கு போக முடியும். ஸோ கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் டீம் இதை டார்கெட் பண்ணிவிட்டு அடுத்து வரப்போகிற எல்லா மேட்சையுமே வின் பண்ண ட்ரை பண்ணணும். கண்டிப்பாக இந்த மேட்சையுமே வின் பண்ணணும் அப்படிங்கிற வெறியோட தான் தமிழ் தலைவாஸ் டீம் வருவாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களோட ஃபேவரட் டீம் எது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தமிழ் தலைவாஸ் டீம் வின் பண்ணுவாங்களா இல்லை you Mumba team win பண்ணுவாங்களா அப்படிங்கிறதையுமே கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க அப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, இந்த மேட்சை பார்க்குறதுக்கு எத்தனை பேர் வரீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நானுமே தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இப்போ கிளம்பி சென்னைக்கு வந்துட்டேன். இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குற சமயத்தில் நான் அங்கே தான் இருப்பேன். எத்தனை பேர் மேட்ச் பார்க்க வரீங்க, எத்தனை பேர் டிக்கெட் புக் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஊர்லேருந்து வரீங்க அப்படிங்கிறதையுமே சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே, நம்ம தமிழ் தலைவாஸ் டீமை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஸ்ட்ராங்கான டீம்னு சொல்ல முடியாது, ரொம்பவே வீக்கான டீம்னு சொல்ல முடியாது. டிஃபென்ஸ் ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. பட் ரைடிங்கில் கொஞ்சம் வீக்னஸ் இருக்குது. அர்ஜுன் தேஷ்வால் மட்டும்தான் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காரு. அர்ஜுன் தேஷ்வாலுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டிவ் பிளேயர் வந்துட்டாருன்னா தமிழ் தலைவாஸ் டீமுக்கு பிரச்சனையே கிடையாது. இந்த மேட்சை ஈஸியாகவே வின் பண்ணிட்டு போயிடுவாங்க. பட் சப்போர்ட்டிவ்க்கு ஒரு பிளேயர் தேவை. இப்போ நரேந்தர் குண்டலாவும் ஒழுங்காக ப்ளே பண்ண மாட்டேக்காரு, மொயின் ஷவாகியும் ஒழுங்காக ப்ளே பண்ண மாட்டேக்காரு, பவன் ஷராவத் டீம்லேயே கிடையாது, விஷால் சேகலமே இன்ஜுரி காரணமாக ரூல்ட் அவுட் ஆகிட்டு வெளியே போயிட்டார். இப்படி முக்கியமான பிளேயர்ஸ் இல்லாமல் தான் தமிழ் தலைவாஸ் டீம் இப்போ இருக்காங்க. போன மேட்ச்சில் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் ரோஹித் பெனிவால் அண்ட் நம்ம யோகேஷ் யாதவ் மாதிரியான பிளேயர்ஸை ட்ரை பண்ணி பார்த்துருந்தாங்க. அதில் ரோஹித் பெனிவால் மட்டும் ஓரளவுக்கு நல்லா ப்ளே பண்ணுற மாதிரி தெரிஞ்சுது. இது போக நம்மக்கிட்ட தீரஜ் அண்ட் அபிராஜ் பவர் இந்த ரெண்டு பிளேயர்ஸுமே இருக்காங்க. இதில் தீரஜ் இறக்குனா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்காங்க. அவருக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தெரியல. தமிழ் தலைவாஸ் டீம் அவரை சப்ஸ்டிடியூட் லிஸ்ட்டில் கூட வைக்க மாட்டுறாங்க. மேபி இந்த மேட்ச்சில் வந்தால் நல்லா இருக்கும். பட் வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி தான். அவருக்கு பதில் அபிராஜ் பவரை கூட இன்றைக்கி அவங்க ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் திரும்பவும் நம்ம நரேந்தர் கொண்டுல்லா, மொயின் ஷஃபாகி மரண பிளேயர்ஸ் பக்கம் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போதைக்கு தமிழ் தலைவாஸ் டீம் கிட்ட ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்குது. நம்ம எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர்ஸ் பக்கமும் போகலாம் அண்ட் அதே மாதிரி டோட்டலாக யங்ஸ்டர்ஸ் பக்கமும் போகலாம். இதில் தமிழ் தலைவாஸ் டீம் எதை சூஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. என்னோட ஒப்பீனியன், இந்த ரெண்டுத்தில் எதை சூஸ் பண்ணாலுமே தமிழ் தலைவாஸ் டீம் அந்த பிளேயர்ஸுக்கு கன்சிஸ்டண்ட்டாக வாய்ப்பு கொடுக்கணும். மொயின் ஷஃபாகி இறக்குறாங்கன்னா மொயின் ஷஃபாகிக்கு தொடர்ந்து வாய்ப்பு கொடுக்கணும். வெறும் ரெண்டு மூணு ரயிலில் மட்டும் அவரை தூக்கி வெளியே உட்கார வைக்கக்கூடாது. இறக்குனா தொடர்ந்து அவருக்கு கன்சிஸ்டண்ட்டாக சான்ஸ் கொடுத்தா தான் அவருமே பர்ஃபார்ம் பண்ணுவார். அண்ட் அதே மாதிரி தான் அந்த யங்ஸ்டர்ஸுக்குமே ரோஹித் பெனிவால்லாம் தமிழ் தலைவாஸ் டீம் அப்பப்போ தான் உள்ளே கூட்டிகிட்டு வராங்க. இந்த மேட்ச்சில் அவருக்கு ஃபுல்லாக சான்ஸ் கொடுக்கணும். அதிகமான ரைடியுமே அவரை அனுப்பணும். தீரஜ், அபிராஜ் பவர் யார் உள்ளே வந்தாலுமே ஒரு ரைட் ரெண்டு ரைட் மட்டும் சான்ஸ் கொடுக்காம தொடர்ந்து கொஞ்சம் கன்சிஸ்டண்ட்டாக சான்ஸ் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட என்னோட ஒப்பீனியன். நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸான பிளேயரை இறக்குனாலுமே பிரச்சனை கிடையாது, இல்லை டோட்டலாக யங்ஸ்டர்ஸ் பக்கம் போனாலுமே பிரச்சனை கிடையாது.
ஆனால் கொடுக்குற வாய்ப்பை கொஞ்சம் ஒழுங்காக கொடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லுவேன். உங்களுக்கு என்ன தோணுது? தமிழ் தலைவாஸ் டீம் திரும்ப நரேந்தர் கொண்டலா, மொயின் ஷாபாகி பக்கம் போகலாமா, இல்லை நம்ம அபிராஜ் பவர், தீரஜ் மாதிரியான பிளேயர்ஸ் பக்கம் போகலாமா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தமிழ் தலைவாஸ் டீம் ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டை எடுத்தால் இங்கே பெருசாக பிரச்சனை இருக்காது. ஒரு நல்ல ஒரு பிளேயரை ரீப்ளேஸ்மெண்ட் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா பவன் ஷெராவத்தும் கிடையாது, விஷால் சேகலுமே கிடையாது. அப்படிங்கிறப்ப ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயர் கண்டிப்பாக நமக்கு ரைடர்ஸில் தேவை. ஏன்னா நம்ம மெயின் பிளேயர்ஸ் ரெண்டு பேருமே இப்போ ஃபார்மில் கிடையாது. ஸோ ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயர் உள்ளே வந்தாங்கன்னா தமிழ் தலைவாஸ் டீமுக்கு இன்னமும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். பிளே ஆஃப்ஸுக்கு போகிறதுக்கான கான்ஃபிடென்ஸுமே கொஞ்சம் அதிகமாகும். அப்படி இல்லாமல் இவங்களை வச்சே சமாளிக்கணும்னு நினச்சாங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் தான் நம்ம பிளே ஆஃப்ஸுக்கு போகிறது. ஐ மீன் பிளே ஆஃப்ஸுக்கு போயிடுவாங்க, டிஃபெண்டர்ஸ் எல்லாம் பண்ணி எப்படியாவது கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஒரு ஏழு எட்டெல்லாம் பிடிச்சி பிளே ஆஃப்ஸுக்கு போயிடலாம். பட் ட்ராஃபிலாம் நம்ம கனவுல கூட நினச்சி பார்க்கக்கூடாது. அதுக்கு ஏதாவது ஒன்று ரெண்டு யங்ஸ்டர்ஸ் பயங்கரமாக ப்ரூவ் பண்ணி காமிக்கணும். பட் அது நடக்குமானா அது எனக்கு தெரியல. இப்போதைக்கு இந்த மேட்ச் பக்கம் வந்தோன்னா டிஃபெண்டர்ஸ் நல்லாவே இருக்காங்க. ரோனக் நல்லா ப்ளே பண்ணுறாரு, ஆஷிஷ் நல்லா ப்ளே பண்ணுறாரு, நிதேஷ்குமார் பயங்கரமாக ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காரு. சாகராத்தி இந்த மேட்சுக்கு மேக்ஸிமம் வந்துடுவார். அவர் உள்ளே வந்துட்டால் டிஃபென்ஸில் இருக்கிற பிரச்சனைலாம் சரியாயிரும். ஆல்ரெடி இங்கே பிரச்சனையுமே பெருசாக கிடையாது. சுரேஷுமே போன மேட்ச்சில் நல்லா பண்ணியிருந்தார். அருள்நந்தா பௌபுமே உள்ளே வந்து ஆல்ரெடி அவர் ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டாரு. ஸோ டிஃபென்ஸில் எங்கள் பிரச்சனையே கிடையாது, நல்லாவே இருக்காங்க. நிதேஷுக்கு பேக்கப்பாக நம்ம மோஹித் இருக்காரு. கவர் பொசிஷன்லேயுமே பேக்கப் பிளேயர்ஸ் நல்லா தான் இருக்காங்க. ஸோ இங்கே பெருசாக நம்ம பயப்பட வேண்டிய தேவையில்லை. முன்னாடியே சொன்ன மாதிரி ரைடர்ஸ் கையில் தான் இப்போ எல்லாமே இருக்குது. தமிழ் தலைவாஸ் டீமோட ரைடர்ஸ் நல்லா பண்ணிட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஓகே, நான் இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். பெருசாக டைம் இல்லை. எத்தனை பேர் இந்த மேட்சை பார்க்க வரீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே காமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வர்றவங்க என்னோட இன்ஸ்டா ஐடிக்குமே கொஞ்சம் மெசேஜ் பண்ணுங்கள். ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் கேட்க வேண்டியது இருக்குது. ஸோ மேட்ச் பார்க்க வரீங்கன்னா எனக்கு ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். நான் இன்ஸ்டா ஐடியை கீழே கொடுக்குறேன். ஓகே, வீடியோவில் தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.